வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் டர்போசீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் மூவாயிரத்தி நூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் சென்டர் கியர் ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே ரீடயருங்க நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது சேர் ஓடாத வண்டிங்க தெளிவாக இருக்குது டிஎன் நாற்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸ் பந்திங்லாம் பெண்டிங்கில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டில் தாங்க இருக்குது இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எடப்பாடியில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அருகில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபைவ் நைன் ஃபைவ் டர்போசீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க